அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போரை நிறுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தை கத்தாரில் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் காசாவில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேற வேண்டுமென்ற ஹமாஸின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுமாறு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து அல்குட்ஸ் படைப்பிரிவு இன்றைய தினமும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகள் மீது நடத்தியிருக்கின்றார்கள். ஈரானின் அணுசக்தி திறனை எம்மால் முற்றாக அளிக்க முடியவில்லை என்ற ஒரு தகவலை அமெரிக்காவில் வைத்து இஸ்ரேலிய பிரதமர் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேலிய படைகளால் காசாவில் எண்பத்தி ரெண்டு பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பதினிரண்டு குழந்தைகள், பதினேழு பெண்கள் உட்பட எண்பத்தி இரண்டு பேரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் கொன்று குவித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கான்யூனிஸ் பகுதி, ஜபாலியா பகுதி, நாசர் மருத்துவமனை மற்றும் வடக்கு காசா, ராஃபா போன்ற பகுதிகளில் இந்த உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. இதிலும் குறிப்பாக ஒரு கொடூரமான விடயம், ஐநாவின் உடைய உணவு திட்டத்தில் குறிப்பாக அந்த உதவி பொருட்களை பெற்றுவிட்டு வந்த மக்கள் குறிவைத்து வரும் வழியில் ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பத்து பேர் வரை உணவுப் பொருட்களை பெற்றுக்கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த மக்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் ஒருபுறம் கத்தாரிலும் மறுபுறம் அமெரிக்காவிலும் நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட எவ்வளவு பாலஸ்தீனர்களை கொன்று குவிக்க முடியுமோ அவ்வளவு பேரை கொன்று குவிக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் இஸ்ரேலினுடைய காட்டு மிராண்டித்தனமான இந்த சியோனிச இராணுவம் செயற்பட்டு வருவதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அறுபது நாள் போர் நிறுத்தத்தின் பின்னர் மீண்டும் ஒரு போரை தொடங்குவதற்கு இஸ்ரேல் மிக பெரும் முயற்சிகளை செய்து வருவதாகவும், ஆனால் அந்த போரை நிறுத்தி ஒரு முழுமையான அமைதியை காசாவில் கொண்டு வருவதற்கு அமெரிக்கா ஆவண செய்ய வேண்டும் என கத்தார், எகிப்து போன்ற மத்தியஸ்தர்கள் அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹமாஸ் ஒரு மிக முக்கியமான ஒரு நிபந்தனை விதித்திருந்தார்கள். காசாவிலிருந்து ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக வெளியேறினால் மட்டுமே பணைய கைதிகளின் விடுதலை என்பதும் ஒரு ஒப்பந்தம் கச்சாத்திருப்பதும் சாத்தியமாகும் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் ஹமாஸின் உடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுமாறு அமெரிக்காவின் தரப்பில் இஸ்ரேலுக்கு தற்போது அழுத்தங்கள் அதிகரித்திருக்கின்றது என்ற செய்தி வாஷிங்டனை மேற்கோள் காட்டி இன்றைய தினம் நியூயார்க் டைம்ஸ், சிஎன்என் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். நெதன்யாகுடனான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் சூழ்நிலையில் காசாவில் ஹமாஸினுடைய நிபந்தனையான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் பாலஸ்தீனத்தின் இதயமாக இருக்கக்கூடிய காசாவிலிருந்து முற்றாக வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை மிகப்பெரிய அளவில் அமெரிக்கா வலியுறுத்தி இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே காசாவிலிருந்து ஆக்கிரமிப்பு படைகள் அகன்று ஒரு போர் நிறுத்தம் வருவதற்குரிய வாய்ப்புகள் மிக நெருக்கமாக இருப்பதாக பலரும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின்னர் தான் எதையும் உறுதியாக கூற முடியும். அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் அண்மைய சில தினங்களாகவே பாலஸ்தீனர்களுக்கு எதிராக குடியேற்றவாசிகளின் உடைய இஸ்ரேலிய குடியேறிகளினுடைய அடக்குமுறைகள், அட்டூழியங்கள், தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய குஷ் எட்சியோன் சந்திப்பில் பாலஸ்தீன நபர் ஒருவர் நடத்திய சரமாரியான கத்திக்குத்து தாக்குதலில் இருபத்தி ரெண்டு வயதுடைய இஸ்ரேல் இராணுவத்தினர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் தாக்குதலை நடத்திய இருவரையும் சுட்டுக் கொண்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தும் அட்டூழியங்கள், அடக்குமுறைகள் குடியேறிகளின் உடைய அடாவடித்தனங்களுக்கு எதிரான ஒரு தன்னெழுச்சியான கிளர்ச்சி என ஹமாஸ் இயக்கம் இதை தெரிவித்திருக்கின்றார்கள். மேற்கு கரையில் கத்திக்குத்து தாக்குதலில் ஒரு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்ட பின்னர் அந்த பகுதியில் தேடுதல்கள், சுற்றி வளைப்புகள் என ஒரு மிகப்பெரிய பதற்றமான நிலை காணப்படுகிறது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலிய படைகள் மீது டிராக்கெட் தாக்குதலை நடத்தியிருப்பதாக அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய ஆயுத பிரிவான அல்குட்ஸ் இன்றைய தினத்திலும் ராஃபா பகுதியிலும் கான்யூனிஸ் பகுதியிலும் ஆக்கிரமிப்பு படைகளை குறிவைத்து டிராக்கெட் லாஞ்சஸ்கள், சினைப்பர்கள், கையொரு குண்டிகள் மூலம் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருப்பதாக தொடர்பான வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் அல்கசாம் படைப்பிரிவுகள் கடந்த ஒரு வார காலமாக ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக இவ்வளவு தாக்குதல்களை மேற்கொண்டோம், எப்படியான ஆயுதங்களை நாங்கள் பயன்படுத்தினோம் என்று அதை ஒரு விவரண ஆவணப்படமாக முழுமையான ஒரு வீடியோ தொகுப்பாக வெளியிட்டிருந்தார்கள். அதை அடுத்து இன்று அல்குட்ஸ் படைப்பிரிவு, இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய இராணுவ படைப்பிரிவும் இந்த வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் ராஃபா நகருக்கு அண்மையாக ஒரு பாலஸ்தீன வீட்டுக்குள் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கு மிக பெரிய அளவில் தங்கியிருந்த பொழுது சியோனிச சிறப்பு பட்டாலியன் மீது இவர்கள் நடத்திய மிகப்பெரிய வெடிகுண்டு தாக்குதலில் அங்கு பலர் கொல்லப்பட்டிருப்பதையும் பலர் காயமடைந்தவர்களை இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொண்டு செல்வதை கூடிய வீடியோ பதிவுகளும் அதில் வெளியாக இருக்கின்றன. இதில் பல உயிரிழப்புகளும் பல காயமடைதல்களும் உறுதியாக நடைபெற்றிருக்கின்றது என்ற செய்தியை இஸ்ரேலினுடைய ஊடகங்களே தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் அமெரிக்காவில் தங்கியிருக்கும் இனப்படுகொலையாளி நெதன்யாகுவுடன் அமெரிக்காவின் ஊடகங்கள் நேர்காணலை நடத்திய போது ஒரு ஊடகவியலாளர் கேட்கின்றார், ஈரானின் உடைய அணுசக்தி திட்டங்களையும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தையும் நீங்களும் அமெரிக்காவும் இணைந்து முற்றாக அழித்து விட்டீர்கள் என்று கூறப்படுகின்றது. அப்படியாக இருந்தால் மீண்டும் ஈரானினுடைய அணு சக்தியையும் அணுத்திறன்களையும் அழிப்பதற்கு எதற்காக அமெரிக்காவிடம் ஒப்புதல் பெற வேண்டிய தேவை இருக்கின்றது என்று ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. இதனால் சற்று நிலைகுலைந்து போன நெதன்யாகு ஈரானினுடைய அணு உலைகள் மீதும் அணுசக்தி நிலையங்கள் மீதும் நகரங்கள் மீதும் நாங்கள் தாக்குதலை நடத்தியது உண்மைதான். ஆனால் ஈரானுடைய யுரேனியம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தையும் அணுசக்தி திறன்களையும் எங்களால் முற்றாக அழிக்க முடியவில்லை. ஈரான் மீண்டும் அணுவாயுதங்களை உருவாக்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கு சென்றது என்ற விடயத்தை எம்மால் சரியாக கணிக்க முடியவில்லை என்ற ஒரு செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது ஈரான் மீது இஸ்ரேல் அமெரிக்கா மேற்கொண்ட அணு சக்தி திறனை அழிப்பதற்கான இவர்களுடைய நடவடிக்கை முற்றாக தோல்வியடைந்திருக்கின்றது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஈரானினுடைய அணுசக்தி திறனை எம்மால் அழிக்க முடியவில்லை, செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தையும் அழிக்க முடியவில்லை என்பதை தெளிவாக நெதன்யாகு இன்றைய நாளில் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நீதிமன்றத்திற்கு வெளியே ஒரு மிகப்பெரிய மோதல் வெடித்திருக்கின்றது. நாடு கடத்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது அமெரிக்காவினுடைய வெளி போலீசார், அதாவது புலனாய்வு போலீசார் தடியடி நடத்தியதால் அங்கு மிக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் வீடியோ பதிவுகளில் வெளியான காட்சிகளின்படி ஒரு போராட்டக்காரரை கட்டாய கைது நடவடிக்கையின் போது அங்கிருந்த குடியேற்ற அதிகாரிகள் அவரை தூக்கி வாகனத்தில் வீசக்கூடிய காட்சிகளும், அதனையடுத்து அங்கு திரண்ட மக்கள் மிக பெரிய அளவில் போராட்டத்தை ஆரம்பித்திருப்பதான காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. இவையெல்லாம் மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கல் மீண்டும் அமெரிக்காவுக்குள் இந்த குடியேற்றவாசிகள் பிரச்சினை தொடர்பாக வெடித்திருக்கின்றது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. நீதிமன்றத்துக்கு முன்பாகவே ஒரு மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய மோதல், மீண்டும் அமெரிக்கா ஒரு உள்நாட்டு கலவரத்தை நோக்கி செல்கின்றதா என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றது. ஏற்கனவே வாஷிங்டன், லாஸ் ஏஞ்சல்ஸ், கலிபோர்னியா போன்ற பகுதிகளில் குடியேற்றவாசிகளினுடைய சிக்கல் மிகப்பெரிய கலவரமாக வெடித்திருந்த சூழ்நிலையில் சான் பிரான்சிஸ்கோவிலும் இன்றைய தினம் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் போர் தொடர்பாக ரஷ்யா அமெரிக்கா இடையே மீண்டும் மோதல் போக்கு வெடித்துள்ள சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக ரஷ்யாவுக்கு எதிரான கருத்துக்களை கூறிய சூழ்நிலையில் ஜேக் செவன்டீன் என்று அழைப்பு அடையாளத்துடன் அமெரிக்காவினுடைய விமானப்படை R C one thirty five Raven Join என்ற உளவு விமானம் ரஷ்யாவின் கெலன்கிராட் பகுதியில் மிகப்பெரிய உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதான செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பிரிட்டனினுடைய ஒரு தளத்திலிருந்து புறப்பட்ட இந்த விமானம் மின்னணு போர் அதிகாரிகள் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்களை கொண்டதாக காணப்படுகின்றது. நேட்டோ உறுப்பினர்கள் லிதுவேனியா மற்றும் போலாந்திற்கு இடையில் அமைந்துள்ள கலின்கிராட்டை சுற்றி இங்கிலாந்துக்கு திரும்புவதற்கு முன்பு அது ரஷ்யா தொடர்பில் பெரிய அளவிலான உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன.
ஏற்கனவே நேற்று முன்தினம் உக்ரைனுக்கு மீண்டும் ஆயுதங்களை நாங்கள் வழங்கப் போகின்றோம், நீண்ட தூர ஏவுகணைகள், துல்லியமான ராக்கெட்டுகள், நீண்ட தூர ஆர்ட்லரி ஷெல்களை உக்ரைனுக்கு நாங்கள் வழங்க முடிவு எடுத்திருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த சூழ்நிலையில் கலின்கிராட் ரஷ்ய பகுதிக்கு அருகாமையில் ரஷ்யாவை உளவு பார்ப்பதற்காக அமெரிக்காவின் உளவு விமானங்கள் சென்று திரும்பியிருப்பது ரஷ்யா அமெரிக்கா இடையே மீண்டும் ஒரு பதற்றமான நிலையை நீடித்திருக்கின்றது. ஏறக்குறைய புடினுடன் நான் நண்பனாக இருக்கின்றேன், புடினுக்கும் எனக்கும் மிகப்பெரிய அளவில் புரிந்துணர்வு இருக்கின்றது என்றெல்லாம் மிகப்பெரிய பில்டப் செய்த ட்ரம்ப் இன்று உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருந்த நிலையை விடுத்து தற்போது உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஆயுதங்களையும் ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு உக்ரைனுக்கு அனுப்ப தொடங்கி இருக்கின்றது பென்டகன். இது உக்ரைன் ரஷ்யா போரை மேலும் தீவிரப்படுத்தி பிராந்தியத்தில் மேலதிக சிக்கல்களை உருவாக்கலாம் என பலரும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.